பூஜாய Sri Raghavendra ய சத்ய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. வணக்கங்க. நம்ம இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு பேச போகிறோம். ஒரு பெண் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு திருமணம் திருமணத்துக்கு ஒரு ஆணின் நட்சத்திரம் எது எது பொருந்தும்னு உங்களுக்கு லிஸ்ட்டு தேவைப்படும். அதை அது உங்களுக்கு பயனுள்ள இதுவாக இருக்குன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே கோட்டை கட்டி ஆளக்கூடிய ஒரு நிலை விருச்சிக ராசியில் அமைகின்றன. கலைமான் மிருகம், சக்கரவாகம் பட்சி, பிராய் மரம், பாதரஜு, பார்ஸ்வநாடி, ராட்சச கணம் பொருந்தியது. இப்போ இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள், ஆணுடைய நட்சத்திரங்கள் பொருந்தி வருகிறதுன்னு பார்க்கலாமா? கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுசம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. மொத்தம் பதிமூணு தாங்க பொருந்தது. இப்போ கேட்டை நட்சத்திரத்தில் பெண்ணு பிறந்தால் வரக்கூடிய ஆணின் நட்சத்திரங்கள் பொருந்து பொருந்தக்கூடிய ஆணின் நட்சத்திரங்கள் கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, விசாகம், அனுசம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. பதிமூணு நட்சத்திரம் தாங்க பொருந்தது. ஆனாலும் இது வந்து இதையே இறுதி முடிவாக எடுத்துக்காதீங்க. பெண்ணுடைய ஜாதகத்தையும் ஆணினுடைய வரக்கூடிய வரன் மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு பொருத்தம் பார்க்கணும். கட்ட பொருத்தம், ராசி கட்ட பொருத்தம் பார்க்கணும், ஜாதக பொருத்தம் பார்க்கணும், நட்சத்திர பொருத்தமும் பார்க்கணும். அப்புறம்தான் இறுதி முடிவாக நீங்கள் எடுக்கணும். அது ரெண்டும் பொருந்தி வரணும். மற்றபடி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக அமையும் என நம்புகிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.